வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனலில் KandharAlangaram நிகழ்ச்சியில் இந்த வாரம் 35 மற்றும் 36ஆம் பாடல்களை பார்ப்போம். 35ஆம் பாடல். பத்தித்துறை பத்தித்துறை இழிந்து ஆனந்த வாரி படிவதினால், ஆனந்த வாரி படிவதினால் பத்தி துறை இழிந்து ஆனந்த வாரி படிவதினால், வாரி படிவதினால், வாரி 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 படிவதினால் புத்தி தரங்கம் தெளிவது என்றோ, புத்தி தரங்கம் தெளிவது என்றோ, பொங்குவெம் குருதி, பொங்குவெம் குருதி புத்தி தரங்கம் தெளிவது என்றோ, பொங்கு வெம் குருதி, பொங்குவெம் குருதி, பொங்குவெம் குருதி மெத்தி குதி கொள்ள, மெத்தி குதி கொள்ள, மெத்தி குதி கொள்ள வெம் சூரனே புத்தி தரங்கம் தெளிவது என்றோ, பொங்குவெம் குருதி, பொங்குவெம் குருதி மெத்தி குதி கொள்ளவெம் சூரனை விட்ட சுட்டியிலே, மெத்தி குதி கொள்ளவெம் சூரனை வெட்ட சுட்டியிலே, விட்ட சுட்டியிலே விட்ட சுட்டியிலே. விட்ட சுட்டியிலே குத்தி தரம் கொண்டு குத்தி தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. அமராவதி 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 குத்தித்தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. விட்ட சுட்டியிலே குத்தித்தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. அமராவதி கொண்ட கொற்றவனே கொற்றவனே. ஏ ஏ. இங்கு பக்தி என்னும் கடலை பற்றி கூற வருகிறார். அதாவது இந்த பக்தி என்னும் கடல் நம்மை முக்தி என்னும் வழியில் இட்டு செல்லும். எனவே இந்த பக்தியாகிய அன்பு வழியில் இறங்கி இன்பமாகிய கடலில் மூழ்குவதினால் அடியேனின் புத்தியில் அலை போன்ற அசைவுகள் தெளிவுடைவது எக்காலமோ. அவ்வாறு அடியேனை அந்த பக்தி என்னும் கடலில் முருகப்பெருமானாகிய தாங்கள் மூழ்க வைப்பது எக்காலமோ என்று வினவுகிறார். அலைகளைப் போன்று பொங்கிப் பெருகும் வெப்பமான அசுரரின் ரத்தம். அசுரர்களின் ரத்தம் எவ்வாறு இருக்கும்? உஷ்ணமாக இருக்கும், மிகவும் கோபமாக இருக்கும். எனவே அந்த ரத்தம் அலைகளைப் போன்று பொங்கி பெருகுமாம். அலைகளைப் போன்று பொங்கி பெருகும் வெப்பமான அசுரரின் ரத்தம் ஆனந்த கூத்தாடுமாறு வெய்ய சூரபன்மனின் கிரௌஞ்ச மலை மீது ஏவிய வேலாயுதமும் குத்தி மேன்மையினால் தேவர் உலகை மீட்டுக் கொண்ட மன்னர் முருகப்பெருமான். அசுரர்களின் ரத்தம் அவ்வாறு கொதித்துக் கொண்டிருக்குமாறு அவர்களை கோபப்படுத்தி அவர்களை அழித்தவர் நம் முருகப்பெருமான். அந்த கிரௌஞ்ச மலையின் மீது தம் வேலாயுதத்தை இட்டு அது இரண்டாக பிளக்கச் செய்து அசுரர்களை அழித்து சூரபத்மனை கொன்று அந்த போரில் வென்றவர் நம் திருமுருகப்பெருமான். அவ்வாறாக சிறப்பு வாய்ந்த அந்த போரில் வெற்றி பெற்ற மன்னராகிய திருமுருகப்பெருமான் எம்மை ஆட்கொண்டு பக்தி கடலில் எம்மை மூழ்கச் செய்வது எப்போது என்று வேண்டுகிறார். 36ஆம் பாடல். சுழித்து ஓடும் ஆற்றின் பெருக்கானது சுழித்து ஓடும் ஆற்றின் பெருக்கானது செல்வம் ஆற்றின் பெருக்கானது செல்வம் ஆற்றின் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் செல்வம் துன்பம் இன்பம் ஆற்றின் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்து ஓடுகின்றது எக்காலம் துன்பம் இன்பம் கழித்து ஓடுகின்றது எக்காலம் சுழித்து ஓடும் ஆற்றின் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்து ஓடுகின்றது எக்காலம் நெஞ்சே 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 கரிக்கோட்டு முத்தை கொழித்து நெஞ்சே கரிக்கோட்டு முத்தை கொழித்து கரிக்கோட்டு முத்தை கொழித்து ஓடு காவிரி செங்கோடல் நெஞ்சே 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 கரிக்கோட்டு முத்தை கொழித்து ஓடு காவிரி செங்கோடன் என்கிளையே குன்றம் எட்டும் குன்றம் எட்டும் குன்றம் எட்டும் குன்றம் எட்டும் கிழித்து ஓடுவேல் கிழித்து ஓடுவேல் கிழித்து ஓடுவேல் கிழித்து ஓடுவேல் எங்கிலை எங்கனே முத்தி கிட்டுவதே. கரிக்கோட்டு முத்தை கொழித்து ஓடு காவிரி செங்கோடன் எங்கிலை குன்றம் எட்டும் கிழித்து ஓடுவேல் எங்கிலை குன்றம் எட்டும் கிழித்து ஓடுவேல் எங்கிலை எங்கனே முத்தி கிட்டுவதே முத்தி கிட்டுவதே முத்தி கிட்டுவதே முத்தி கிட்டுவதே முத்தி கிட்டுவதே. ஏ.
பாடல் விளக்கம். இங்கு முக்தி பேற்றை அடைவது எங்கனம் என்று அழகாக எடுத்துரைக்கிறார். ஓ நெஞ்சே, கிழித்து ஓடுகின்ற ஆற்றின் வெள்ளத்துக்கு நிகராகும் செல்வம் என்று செல்வத்தை வர்ணிக்கிறார். அவ்வாறாகிய தன்மையுடைய அந்த செல்வமானது இன்பத்தையும் உண்டாக்கும், துன்பத்தையும் உண்டாக்கும். எனவே இப்படி ஒரு தன்மையை உடைய அந்த செல்வத்தை அறவே நீக்க பற்றறுத்து விரைந்து செல்வது எந்த காலமோ, அந்த செல்வத்தை இப்படிப்பட்ட தன்மையது என்று உணர்ந்து அதை நீக்க பெற்று உன்னை நான் அடைவது எந்த காலமோ என்று வினவுகிறார். யானையின் தந்தத்தில் உண்டாகின்ற முத்துக்களை கொழித்து கொண்டு ஓடுகின்ற காவிரி நதியால் சூழப்பட்டுள்ள திருச்செங்கோடு. திருச்செங்கோடு முருகப்பெருமான் திருத்தலமானது காவிரி நதியால் சூழப்பட்டது. அந்த காவிரி நதியை எவ்வாறு வர்ணிக்கிறார் என்றால், யானையின் தந்தத்தில் உண்டாகிய முத்துக்களை கொழித்து கொண்டு ஓடுகின்ற காவிரி என்று அந்த திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ளவரே என்று துதிக்கவில்லை. 8 குலமலைகளை பிளந்து போக்கத்தக்க வேலாயுதமே என்றும் நான் உன்னை துதிக்கவில்லை. அந்த குலமலைகள் ஆகிய அந்த 8 மலைகளையும் முருகப்பெருமானின் வேலாயுதமானது பிளந்து கொண்டு சென்று அவைகளை துகள்களாக்கின. எனவே அந்த வேலாயுதமே என்றும் நீ துதிக்கவில்லை. இவ்வாறு நீ இருந்தால் உனக்கு முக்தி பேறு கிட்டுவது எவ்வாறு, எங்கனம் என்று வினவுகிறார் நம் பாடலாசிரியர் அருணகிரிநாத சுவாமிகள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
Kindly like, share, subscribe Naadhabrahmam YouTube channel.